என்ன சாமி பண்ணுறீங்க தர்ஷினே? என்னது அது?
சோறு.
சோறா? இங்கே இங்கே பாரு. அது என்னது? அது என்னது?
காய்.
ஆ, காயா?
காய்.
ஆ, குழம்பு?
பொம்மை இல்ல.
குழம்பு இல்லையா? ஆ, அடுப்பு எங்குது? ஆ, அடுப்பு என்ன போடுறீங்க? ம், பார்த்தீங்கன்னா விளையாடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். தம்பி அந்தாட்டு அந்தாட்டு போங்க. ஆ, என்னப்பா அடுப்பு பத்தாட்டிக்கிறீங்களா? குழம்பு ரெடி ஆகுதா?
ஆமா.
ஆஹா,
குழம்பா சோறாது?
ஏ தமிழ் என்ன?
சரி, அதை வடிகட்டுங்க. எப்படி வடிகட்டுங்க? அம்மா எப்படி வடிகட்டும்? அம்மா எப்படி வடிகட்டும்?
மிக்சி எங்க சாமி இருக்குது? மிக்சி அதா அதில் போட்டு ஆட்டுறதா?
ஆமா.
ம் ம்
போட்டு. போட்டு.
ம் ம் அரைஞ்சிருச்சு அதுக்குள்ளார. ம்,
அது தட்டத்தால மூடு, தட்டத்தால மூடு. தட்டைங்க, தட்டை அங்கே பேர் அங்கே இருக்குது. ஆ, மூடு அது.
கொட்டிடுச்சு. குண்டா பெருசாகுது, அடுப்பு சின்னதாகுது. ஆ ம்
நீ அதை ஜாலியாக இருந்துச்சு ஃபோனில் பார்த்தேன்.
ம்
அதை மூடு, தட்டை வச்சு மூடு, தட்டை வச்சு மூடு அதை.
ம் சாப்பிட்றதுக்கா? ஆ, யார் சாப்பிட்றதுக்கு? ஆ, அருணாவுக்கா? அருணா சாப்பிட்றீங்களா?
ஆ, சாப்பிட்டுக்கிறேன்.
ம், ஊட்டி விட்டுறியா சாமி அருணாவுக்கு? புழுவா? எங்கே இது புழு? ஆ, எங்கே எங்கே இது புழுவு?
இருக்குது.
தூக்கி போட்டுருங்க. சாப்பாட்டில் புழு வந்துருச்சு, சாப்பிடக்கூடாது. சுச்சோ.
வந்துருச்சு, கீழே கொட்டிடலாம். சொன்ன புடுது.
சரி, பாய் சொல்லிடுங்க. Bye bye bye.
பாய் சொல்லிடு. பாய் பாய் சொல்லிடுறப்ப.
Okay friends, bye.
அப்போ பாய் சொல்லிடுறேன்.